மனமே மனமே பொறுமை கொள்வாயே பொறுத்தார் தானே பூமியை ஆள்வாரே. இன்று விதைத்தது இன்றே முளைக்காதே அதற்கும் காலமுண்டு நீ அறிவாயே. இத்தனை ஆண்டுகள் பொறுமை கொண்டாயே அறுவடை காலத்திற்கு நாட்கள் உண்டு உண்டு. அதுவரை பொறுப்பாய் என் மனமே. ஒளிமயமான எதிர்காலம் உனக்குண்டு இதை நீ மனதில் கொண்டு பொறுமை காப்பாயே என் மனமே. பசுமையான எதிர்காலம் தொடங்கிடுமே என் மனமே. மனமே மனமே பொறுமை கொள்வாயோ பொறுத்தார் தானே இனி பூமியை ஆள்வாரே. மனமே மனமே பொறுமை கொள்வாயே பொறுத்தார் தானே பூமியை ஆள்வாரே.